ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பழனியப்பன் வாழைப்பழ வியாபாரம் தான். சின்ன கடை வீதி, சேலம், வஉசி மார்க்கெட்டு. பாருங்கள் எவ்வளோ கடை பாருங்கள், எவ்வளோ பழம் வச்சுருக்காங்க பாருங்கள். காட்டுறேன் உங்ககிட்ட. தேன் வாழை தாரெலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தார் ஃப்ரெண்ட்ஸ். பழம் விலை ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க பாருங்கள்.
தெரியுமா? சரிம்மா சரிம்மா சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், செவ்வாழை பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். கிலோவே எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க செவ்வாழை. விலை கம்மியாக இருக்குது, வாங்க பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
ரீட்டைல் நூறுரூவா.
ஒரு தார் வந்து எட்நூறுபா சொல்கிறாங்க. கிலோ கணக்கில் எழுபது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது பூரா பூம்பழம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பூம்பழம் வந்து கிலோ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கம்மி விலையில் கொடுக்குறாங்க. தார் வந்துட்டு
தாரம் எடுத்தால் வந்து முப்பது ரூபா.
இல்லைங்கண்ணா, ஒரு தார் எவ்வளோங்க?
தாரம் வந்து உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபா, ஐநூறு.
ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது. ஆனால் பெரிய பெரிய தார், எல்லாமே பெரிய பெரிய தார் இல்லைங்களா?
பெரிய தாரம்.
நான் அட்டி பிரிச்சாலும் மூணு தேன் வாழை எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய தார் வச்சுருக்காங்க பாருங்கள்.
மூணு தர இது மூணு தர பூவாங்க.
வச்சுருக்காங்க பாருங்கள் தார். அண்ணா உங்களுக்கு எங்கே திருச்சியிலேருந்து வருதுங்களா தார்? இங்கேனா எங்கே இருக்குது?
எங்களுக்கு வந்து திருச்சி, திருச்சி நாமக்கல், நாமக்கல் இது
திருச்சி நாமக்கல்லேருந்து வருதுங்களாண்ணா? சரி சரிங்கண்ணா. இல்லை பெரிய பெரிய தாராக இருக்குது.
எல்லாமே. ஆமாங்க, நாமக்கல் மோகன் ஓனர்.
நீங்கள் ஓனர் ஓனருங்களாண்ணா? சரி சரிங்கண்ணா, ஓகே ஓகே.
ரெண்டு பாட்டு ரெண்டு பேர்.
சரி சரிங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தார் வச்சுருக்காங்க பாருங்கள். நானே இப்போ தான் பார்க்குறேன் எவ்வளோ பெரிய கொலையை பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இது மூணு பில்லு போட்டேன்னா அடுத்தது தேன் வாழை மூணு தேன் எடுத்துக்கிறேன்.
செவ்வாழை வந்து சத்தியமங்கலம் தேனியிலேருந்து வருதுங்க. அண்ணா செவ்வாழை என்ன விலை கிலோ?
செவ்வாழை வந்து ஹோல்ஸ் ஹோல் ரீட்டில் இப்போ நாங்கள் போடுறது வந்து எழுபத்தஞ்சி ரூபா. ஹோல்சேல் ஹோல்சேல் எழுபத்தஞ்சி ரூபா, ரீட்டெயிலில் தொண்ணூறுரூவா.
கிலோ எழு எழுபத்தஞ்சி. ஆ சரிங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் இவ்வளோ பெரிய கொலையை நான் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். உண்மையாலுமே ஒன்று ஒன்று பெரிய பெரிய கொலை, ஒன்று ஒன்று ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய தண்டு இருக்குது பாருங்கள். வாழை கொலை தண்டு பாருங்கள். அப்போ வாழைத்தார் எவ்வளோ இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பாருங்கதா பாருங்கள், பெரிய பெரிய வாழைத்தார் ஃப்ரெண்ட்ஸ். நானே இவ்வளோ வாழைக்கொலையை இப்போ இப்போ தான் நான் பார்க்குறேனே. ஓகே, ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய வாழைக்கொலையா அப்படிங்கும்போது ஒன்று ஒன்றும் ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது பாருங்கள். இவ்வளோ விளைய வைக்கிறாங்க போல இருக்குது, நம்மளுக்கு தெரியலை இவ்வளோ நாளாக. பாருங்கள் ஒன்று ஒன்று ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய தார் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஹோல்சேலாக வாங்கினா ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. செவ்வாழை, தேன் வாழை, இங்கே கடையில் எல்லா பழமுமே வச்சுருக்குறாங்க.
நாளைக்கு நாளைக்கு எழுதிக்க, நாளைக்கு கொடுத்துட்டு பழகிறது. காய் வேணும்னா வாடி கொடுத்து விடு.
போரிஸும் வச்சுருக்காங்க. பச்சை கலரு பெட்டி வந்துன்னா பதினஞ்சு கிலோ ஒரு பெட்டி, அப்படியே ஐநூறு கிலோ கணக்கில்னா
பதினஞ்சு கிலோ ஐநூறுரூவா ஹோல்சேல் தான் கிலோ.
ஹோல்சேல் தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்லாம் ஃபுல்லாக பச்சை வாழை வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா பழமே இருக்குது இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், தேன் வா தேன் வாழை பாருங்கள், எவ்வளோ பெரிய தார் இருக்குது பாருங்கள். ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது பாருங்களா. கிலோ முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கம்மி விலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பழக்கடை தான் ஃபுல்லாக இவங்களுதே தான் பாருங்கள். எவ்வளோ பெரிய பழமாட்டி பாருங்கள்.